Hi friends, welcome to our channel Engineer maligai kadai. இன்றைக்கி நாம Engineer maligai கடையில் எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னா, கடை மற்றும் வீட்டுக்கு தேவையான பென், பென்சில், நோட் புக் இந்த மாதிரியான ஸ்டேஷனரிஸ் வந்து எங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கலாம் அப்படிங்கிறக்கான வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் மளிகை கடை ப்ளஸ் பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க உங்கள் க மளிகை கடைக்கு வந்து நோட் புக்கு, சார்ட் இதெல்லாம் எங்கே சார் வாங்குறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சென்னையில் இந்த ஷாப்பில் தான் வாங்கிட்டு இருக்கேன். இந்த ஷாப்பில் வந்து நான் ஸ்டேஷனரிஸ் தவிர்த்து நம்ம மளிகை கடையில் வைக்கிற மளிகை பொருள் தவிர்த்து நிறைய பொருள் இவங்க வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம கடையில் வந்து நிறைய சேல்ஸ் ஆகும். அதாவது இந்த அஞ்சு ரூபா டாய்ஸு, பத்து ரூபா டாய்ஸு, அப்புறம் ஸ்க்ரப்பரு, அப்புறம் எம்சீல்டு, குச்சி, கோழிக்காய், இந்த மாதிரியான பொருள் சொல்லிகிட்டே போகலாம். அதே மாதிரி நிறையா என்டர்டெயின்மெண்ட் பர்பஸ் டாய்ஸும் நிறையா இருக்கும். உங்களுக்கு வந்து தேவையான இந்த கடையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் டீட்டெயில் அனுப்புவாங்க, நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கடையோட அட்ரஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சென்னையில் இருக்க சப்ஸ்கிரைபர் நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் காலேஜ் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் போய் பேக்கெட் பேக்கெட்டாக வாங்கிடலாம். ஒரு பேக்கெட்டில் நாலு இருந்தால் நாலு வாங்கிக்காங்க, ரெண்டு இருந்தால் ரெண்டு வாங்கிக்காங்க. அதுலேயும் லூஸ் உடச்சி தர மாட்டாங்க. கடைக்கு வாங்குற நண்பர்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்காங்க. லாரி ஷெட் மூலமாக உங்கள் கடைக்கு நேரடியாக இறக்கிக்காங்க. பொருள் நிறையா இருக்குது. அதனால் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து நேரடியாக உங்கள் கடை வரைக்கும் வந்து இறங்கிரும். நான் அப்படி தான் காலங்காலமாக பண்ணிகிட்டு இருக்கேன். வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடையை சூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட் ப்ளஸ் வந்து உங்கள் கடையில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான பொருள் வைக்கலாம். இப்போ என் கடையில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான பொருள் இருக்குன்னா எல்லாமே இவங்ககிட்ட வாங்கினா தான். பலூனில் ஆரம்பித்து எக்கச்சக்கமான அஞ்சு ரூபா பத்து ரூபா டாய்ஸ் இந்த மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து நடராஜ் கம்பெனியில் ஜெல் பென். இது ஒரு பேக்கெட் வந்து இரு இருபது ரூபா. இதில் ப்ளூ, பிளாக், ரெட் எல்லா கலருமே இருக்குது. இது மாதிரி ஒரு டுவெண்ட்டி மாடல் ஜெல் பென்னாக இருக்குது. எல்லாமே மாடல் எல்லா எல்லா மாடல் வந்து ரேட் வந்து இருபது ரூபா. நாலு ரூபா ஒரு பெண்ணோட அசலாகுது. செவன் ருபீஸ் எம்ஆர்பி இருக்கும். நீங்கள் ஃபைவ் ருபீஸ் விற்கலாம், செவன் ருபீஸ் விற்கலாம். விற்றீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் விற்கும். செவன் ருபீஸ் விற்றீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ்க்கு உங்களுக்கு விற்கும். இது மாதிரி மாடல்ஸ் வந்து நிறைய ஒரு டுவெண்ட்டி மாடல் கிட்ட இருக்குது. ஜெல் பென்னும் ஒரே ரேட்டு தான், பால் பென்னும் ஒரே ரேட்டு தான். இதில் ப்ரெஸ்ஸிங் பென் இருக்குது, எல்லாமே ஒரே ரேட்டு தான். அதே மாதிரி இது மாதிரி ஜார் வந்து இது மாதிரி பேக்கிங் மாதிரி இருக்குது. கடையில் வச்சு விற்கிறவங்களுக்கு இது வசதியாக இருக்கும். ஒரு ஜார் வந்து ஐம்பது பீஸ் இருக்கும். ஒன் செவன்ட்டி ஃபைவ் ரேட்டு. மூணு ரூபா ஐம்பது காசு எங்கள் ரேட்டு வரும். அஞ்சு ரூபா நீங்கள் விற்கலாம். இது இதுலேயும் ஒரு ரெண்டு மூணு வெரைட்டிஸ் இருக்குது. இது மாதிரி ஒயிட் கலர் மாதிரி இருக்குது, டிரான்ஸ்பரண்ட் மாடல் இருக்குது, எல்லோ கலர் மாடல் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு three rupees fifty paise rate வரும். நீங்கள் ஃபைவ் ருபீஸ் விற்கலாம். அசல் ரேட் வந்து த்ரீ ருபீஸ் ஃபிஃப்டி பைஸ் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த இதில் வந்து டென் ருபீஸ் பென், இதில் வந்து பால் பென், ஜெல் பென், இதில் ரெட்டு, பிளாக், ப்ளூ இருக்குது. எல்லாமே செவன் ருபீஸ் ஃபிஃப்டி பைஸ் வரும். டென் ருபீஸ் நீங்கள் விற்கலாம். சில பிராண்ட் வந்து டுவெல் ருபீஸ் எம்ஆர்பி போட்டிருக்கோம். நீங்கள் டுவெல் கூட விற்கலாம். இதில் மாடல்ஸ் இதுலேயும் ஒரு டென் டென் மேலே மாடல் இருக்குது. இல்லை ரெட்டு, பிளாக், ப்ளூ எல்லா மாடலுமே இதில் அவைலபிள் இருக்குது. பென்சிலில் வந்து ரேட்டு கம்மி பென்சில். இது ஹண்ட்ரட் பீஸ் வரும். ஹண்ட்ரட் பீஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ரேட்டு வரும். ஒரு ஒரு பென்சில் பென் ரப்பர் இருக்கும். ஒரு பென்சிலோட ரேட்டு வந்து ரெண்டு ரூபா எங்கள் ரேட்டு வரும். நாலு ரூபா எம்ஆர்பி வரும். நீங்கள் நாலு ரூபா விற்றீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு விற்கும். டூ ஹண்ட்ரட் வாங்கினா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும். பாதி பாதி லாபம் இருக்கும் இந்த பென்சில் ஜார்லலாம். இது வந்து இப்படி இந்த இது மாதிரி இருக்கும். நீங்கள் அப்படி இது மாதிரி வச்சு மாதிரி ஸ்டாண்டு மாதிரி வச்சு கூட நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணலாம்.
அதிலே இப்போ பிராண்டட் பென்சில்னா இது ஃபைவ் ருபீஸ் எம்ஆர்பி வரும். நடராஜ் பென்சில் இது தேர்ட்டி ருபீஸ் வரும் ஒரு பாக்ஸு. இது வந்து டென் பீஸ் இருக்கும், ஃபிஃப்டி ருபீஸ்க்கு விற்கும். மூணு ரூபா எங்கள் அசல் ரேட்டு வரும், ஃபைவ் ருபீஸ் நீங்கள் விற்கலாம். இதுலேயும் நடராஜ்லேயும் நிறைய பிராண்ட் இது இருக்குது. இதுலேயே த்ரீ ஃபிஃப்டி இருக்குது. ரெகுலர் மாடல் வந்து த்ரீ ருபீஸ் ஃபிஃப்டி பைஸ் வருது. அது ஃபைவ் ருபீஸ் விற்கலாம். அது உள்ள ஷார்ப்னர் வந்து ஃப்ரீ வரும். அதிலே இது வந்து டூம்ஸ் கம்பெனி பென்சில் இது இது ஃபார்ட்டி ருபீஸ் வருது பாக்ஸு. நாலு ரூபா அசலாவது ஆறு ரூபா எம்ஆர்பி போட்டிருக்கோம். ஒரு ஒரு பென்சில் பின்னாடி ரப்பர் இருக்கும். இதுலேயும் ஃபாஸ்ட் மூவிங் மாடலு. இதில் அப்சரா பென்சில் இதுவும் உங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் ரேட்டு வரும். இதில் வந்து ஆறு ரூபா எம்ஆர்பி போட்டிருக்கோம், நாலு ரூபா எங்கள் ரேட்டு வரும். ஷார்ப்னர் ரப்பர் வந்து பின்னாடி ஒரு பாக்ஸாக வாங்குறவங்களுக்கு ஷார்ப்னர் ரப்பர் ஃப்ரீ வரும். உங்களுக்கு நாற்பது ரூபாய்க்கு வாங்கினா அறுபது ரூபாய்க்கு இருக்கும். ப்ளஸ் நீங்கள் ஷார்ப்னர் ரப்பர் விற்றீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு அதில் மூணு மூணு ரூபா விற்றீங்கன்னா அதில் ஆறு ரூபா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா லாபம் கிடைக்கும். இதுமாதிரி பென்சில்ல இன்னொரு பத்து வெரைட்டி கிட்ட இருக்குது, நிறைய மாடல் இருக்குது. ரப்பர் வந்து இது வந்து டூம்ஸ் company rubber three rupees விற்கிறது. பாக்ஸ் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் வருது. இது ஒரு ரப்பர் வந்து ரெண்டு ரூபா ரேட்டு வருது, நீங்கள் மூணு ரூபா விற்கலாம். இதிலே கம்மி ரேட் ரப்பர்னா நூறு பீஸ் வந்து சிக்ஸ்டி ருபீஸ்லேயே இருக்குது, அது ஒரு ரூபா விற்கிற மாதிரி இருக்குது. டூம்ஸ் கம்பெனியில் கூட சின்ன பாக்ஸ் கூட இருக்குது, ஃபிஃப்டீன் ருபீஸ் வரும், டுவெண்ட்டி பீஸ் இருக்கும் அது. அதனால் இந்த ரப்பர்லேயும் நல்லா லாபம் இருக்கும். இதுலேயே கலர் ரப்பர் இருக்குது, ஒயிட் ரப்பர் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. இது வந்து கிளிட்டர் பென். இது வந்து இப்போ டுவெல் கலர் இருக்கும் கிளிட்டர் பென். ஒரு பாக்ஸோட ரேட் வந்து எயிட்டி ஃபோர் ஏழு ரூபா ரேட்டு வருது, டென் ருபீஸ் எம்ஆர்பி. வாங்குறவங்க பாக்ஸோட கூட வாங்கிடலாம். பாக்ஸோட வாங்கினா டுவெல் கலர்ஸ் அப்படியே ஒரு செட்டாக கிடச்சிரும். தனியாக வாங்கணும்னா விற்கணும்னா நீங்கள் ப பத்து ரூபா விற்கலாம். ஏழு ரூபா ரேட்டு வரும், அசல் வந்து ஏழு ரூபா வரும். நீங்கள் பத்து ரூபா விற்கலாம் ஒரு ஒரு பெண்ணோட ரேட்டு. ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்து மொத்தம் இதில் விற்கும். இது வந்து இப்போ பெலிகான் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. இது வந்து இங்க் பென் எழுதிட்டு இந்த பெ இந்த பெலிகானை வச்சு அழிச்சிக்கலாம். இந்த ரேட் வந்து one twenty ten rupees rate வரும். நீங்கள் டுவெண்ட்டி ருபீஸ் வரைக்கும் விற்கலாம். டுவெண்ட்டி ருபீஸ் விற்றீங்கன்னா உங்களுக்கு பாதி பாதி லாபம் இருக்கும். இது பெலிகான். இது இது வந்து பேனா ஷீட். இது ஒரு அட்டை வந்து one twenty rupees one twenty five rate வரும். ரெண்டு ரூபா ஐம்பது காசு ஒரு பீஸ் வரும். விற்க மொத்தம் ரெண்டு ஐம்பது அசலாகும். அஞ்சு ரூபா விற்றீங்கன்னா டூ ஃபிஃப்டிக்கு விற்கும் மொத்தம். இது வந்து இதில் வந்து ரெட்டு அஞ்சு பீஸு, பிளாக்கு அஞ்சு பீஸ் இருக்கும். மீதி எல்லாமே ப்ளூ கலர் பென் தான். இதில் வந்து கடைக்காரன் விற்கிறவங்க லாபம் அதிகமாக இருக்கும். இது இது வந்து கேட்ரேஜ் இங்கு, கேட்ரேஜ் பென் போடுற அது கேட்ரேஜ் பென்னில் போடுற கேட்ரேஜ் இங்கு பாக்ஸ் வந்து எழுபது ரூபா. இதுக்குள்ளே வந்து பத்து பவுச் இருக்கும். ஒரு ஒரு பவுச்சுக்குள்ளேயும் மூ மூணு மூணு இங்கு இருக்கும். ஒரு பவுச் வந்து நீங்கள் வந்து பத்து ரூபா விற்கணும். ஏழு ரூபா அசலாகுது, பத்து ரூபா விற்கலாம். ஒரு பவுச்சு ஏழு ரூபாய்க்கு வாங்கினா பத்து ரூபாய்க்கு விற்றீங்கன்னா நூறுரூவாய்க்கு விற்கும், முப்பது ரூபா லாபம் கிடைக்கும் இதில். இது வந்து கேட்ரேஜ் பென்னு. அந்த பெண்ணில் இந்த கேட்ரேஜ் இங்கு போடுற பென்னு இது. இது ஒரு சரத்தோட ரேட் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. இருபது ரூபா ஒரு பென்னு, நாற்பது ரூபா எம்ஆர்பி வருது. இது விற்றீங்கனாலும் பாதி பாதி லாபம். இதுலேயும் ரெண்டு மூணு மாடல்ஸ் இருக்குது. மெட்டாலிக் கலர் இருக்குது, இது மாதிரி டிசைன் போட்ட மாதிரி மாடல் நிறைய இருக்குது இதில். இதுலேயும் உங்களுக்கு பாதி பாதி லாபம். இப்போ இந்த பென் தான் இப்போ நிறைய பேர் இப்போ எக்ஸாம்பிள்லாம் யூஸ் பண்ணுறாங்க.
இது வந்து பாயிண்ட் செவன் let pencil. இது let pencil point seven. இது இது ஏழு ரூபா ஐம்பது காசு. பாக்ஸ் வந்து seventy five, ten rupees M R P. ஏழு ஐம்பது அசலாவது நீங்கள் பத்து ரூபா விற்கலாம். அதுக்கு போகிற லெட்டு வந்து இது வந்து தேர்ட்டி ஃபைவ் ரேட். இது கலர் லெட்டு. இது வந்து மூணு ரூபா ஐம்பது காசு வரும். நீங்கள் அஞ்சு ரூபா விற்கலாம். இதுலேயே இந்த கலர் இல்லாமல் ப்ளைனாக வேணும்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். ரெண்டு ரூபா ஐம்பது காசு வரும். ஒரு லெட்டோட ரேட்டு ரெண்டு ரூபா ஐம்பது காசு வரும். நீங்கள் அஞ்சு ரூபா விற்றீங்கன்னா உங்களுக்கு பாதி பாதி டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஒரு பாக்ஸுக்கு வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் வரும். பாதி பாதி உங்களுக்கு ப்ராஃபிட் வரும்.
இப்போ நம்ம கிளாஸ்மேன் நோட்டோட ரேட்டும் அதோட எம்ஆர்பி பார்க்க போகிறோம். இதுதான் கிளாஸ்மேட் நோட்டோட ஸ்டார்டிங் ரேஞ்ச் பத்து ரூபா எம்ஆர்பி. உங்களுக்கு வந்து ஒரு நோட் வந்து ஏழு ரூபா ஐம்பது காசு வரும். இருபத்தி நாலு நோட்டு வந்து ஒரு பண்டலுக்கு வரும். இது ஒரு பண்டல் வந்து இருபத்தி நாலு பீஸ் இருக்கும். எல்லா மாடலும் மிக்சிங்காக இருக்கும். இதுலேயே ரூல்டு இருக்குது, அன்ரூல்டு ரெண்டுமே இருக்குது. அடுத்து வந்து அதிலே டுவெண்ட்டி ருபீஸ் எம்ஆர்பி. இது வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ் ரேட் வரும், டுவெண்ட்டி எம்ஆர்பி. இது பண்டலுக்கு வந்து டுவெல் நோட்டு வரும். இதுலேயே வந்து உங்களுக்கு ruled, unruled, four line, double line note இதுலேயே கிடைக்கும். அதுக்கடுத்து வந்து இதுலேயே கிளாஸ்மேட் நோட்லேயே வந்து thirty two M R P, twenty four rate வரும். இதில் four line, double line, ruled, unruled, plain maths எல்லாமே இதுலேயும் அவைலபிள் இருக்குது. ஒரு பண்டலுக்கு இது வந்து பன்னெண்டு நோட்டு வரும். தேர்ட்டி டூ எம்ஆர்பி. உங்கள் எங்கள் ரேட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ரேட் வரும். இதுலேயும் ஒரு பண்டல் வாங்கினீங்கன்னா எல்லா கலர் மிக்சிங்காக இருக்கும். அப்புறம் அதுலேயே இது வந்து லாங் சைஸ் நோட்டு வந்து ரூல்டு, அன்ரூல்டு எல்லாமே இருக்குது. இது செவன்ட்டி ருபீஸ் வந்து எம்ஆர்பி வரும், ஃபிஃப்டி ஃபைவ் ரேட்டு வரும். ஒரு பண்டலுக்கு வந்து ஆறு நோட் இருக்கும். இல்லை ரூல்டு, அன்ரூல்டு, இதுலேயும் ரூல்டு இருக்குது, அன்ரூல்டு இருக்குது. ஒரு பண்டல் எல்லா மாடலும் மிக்சிங்காகவே இருக்கும். அப்புறம் இதில் வந்து கிளாஸ்மேட் நோட்டில் இதுலேயே சின்ன நோட்டில் வந்து பைண்டிங் உள்ளது. இது thirty five M R thirty five rupees rate வரும், ஃபார்ட்டி டூ எம்ஆர்பி வரும். இதுலேயும் ruled, unruled, four line, double line எல்லா நோட்டுமே இதில் இருக்குது. இது பண்டலுக்கு வந்து ஆறு நோட்டு வரும். இது இப்போ கிளாஸ்மேட்டில் கிங் சைஸ் நோட்டு இது. இது வந்து ஒரு நோட்டு வந்து சிக்ஸ்டி எம்ஆர்பி வரும். ரேட் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ரேட்டு வரும். இது வந்து இது பண்டலுக்கு வந்து ஆறு நோட்டு வரும். இதில் வந்து ஃபோர் லைன், டபுள் லைன், அப்புறம் ஃபோர் சப்ஜெக்ட் நோட்டுன்னு சொல்லி புதுசாக கூட நாலு சப்ஜெக்ட் உள்ள சேர்ந்த மாதிரி இருக்குது, அதுவும் இருக்குது. இல்லை ரூல்டு நோட்டு இருக்குது. இது ஒரு பண்டலுக்கு வந்து ஆறு நோட்டு வரும். எல்லா மாடலும் மிக்சிங் இருக்கும். இது வந்து கிளாஸ்மேட்ல வந்து eighty page note, long size unruled. இது வந்து ஃபார்ட்டி ருபீஸ் எம்ஆர்பி வரும். உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு ரூபா ரேட்டு வரும். ஒரு பண்டலுக்கு வந்து பன்னெண்டு நோட்டு வரும். இதுலேயும் four line, double line, checked எல்லாமே இதுலேயும் அவைலபிள் இருக்குது. அதே இதில் வந்து அதுலேயே வந்து எயிட்டி பேஜ் நோட்டில் வந்து அன்ரூல்டு நோட்டு இது. இது ஒரு பண்டலுக்கு வந்து பன்னெண்டு நோட்டு வரும். இது எம்ஆர்பி வந்து ஃபார்ட்டி வரும், தேர்ட்டி டூ ருபீஸ் ரேட்டு வரும். அப்புறம் இதுலேயே கிளாஸ்மேட்லேயே பேஜ் கூடது. இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் பேஜ் வரும். எம்ஆர்பி டூ ஃபிஃப்டி ரேட்டு வரும். ஒன் நைன்ட்டி எங்கள் ரேட்டு வரும். ஒரு பண்டலுக்கு வந்து மூணு நோட்டு வரும். ஒரு இதுலேயே ரூல் இருக்குது, அன்ரூல்டு எல்லாமே எல்லாமே இதுலேயே இருக்குது. இது ஒரு பண்டலுக்கு வந்து மூணு மூணு நோட்டு வரும். டூ ஃபிஃப்டி எம்ஆர்பி வரும். அப்புறம் இது வந்து கிளாஸ்மேட்லேயே ரெக்கார்ட் நோட்டு. இது ரெக்கார்ட் நோட்டு வந்து செவன்ட்டி ருபீஸ் எம்ஆர்பி வரும். உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் ரேட் வரும். ஆறு வரும் ஒரு பண்டலுக்கு. இதில் ஒரு பண்டலுக்கு ஆறு நோட்டு வரும். இது நல்லா பேப்பர் நல்லா திக்காக இருக்கும். எல்லாமே நோட்டு, கிளாஸ்மேட் நோட்டு எல்லாமே உங்களுக்கு திக்காக இருக்கும். இப்போ நம்ம கிளாஸ்மேட் நோட்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து நார்மல் நோட்டுக்கெல்லாம் பார்க்க போகிறோம். இதுதான் நம்ம ஸ்டார்டிங் ரேஞ்ச் நோட்டு. இது வந்து டஜன் வந்து நூற்றி இருபது ரூபா, பத்து ரூபா ரேட்டு வரும். இதில் four line, double line, ruled எல்லாமே இதில் அவைலபிள் இருக்குது. ஒரு பண்டலுக்கு வந்து பன்னெண்டு நோட்டு இருக்கும் மொத்தம் இதில்.
அதுக்கு அடுத்த ரேஞ்ச் வந்து இது வந்து பேப்பர் கொஞ்சம் இது அதோட ஒயிட்டாக இருக்கும், கிளாஸ்மேட் பேப்பர் மாதிரியே இருக்கும். இது பண்டல் வந்து ஒன் எயிட்டி, பதினஞ்சு ரூபா ஒரு நோட்டோட ரேட்டு வருது, இருபது ரூபா எம்ஆர்பி வருது. இது ஒரு பண்டல் வந்து பன்னெண்டு வரும். இதில் four line, double line, plain maths, ruled maths எல்லாமே இது அவைலபிள் இருக்குது. அடுத்து வந்து லாங் சைஸில் வந்து ரூல்டு நோட்டு, அன்ரூல்டு நோட்டு இதில் இருக்குது. இதில் வந்து டுவெண்ட்டி எயிட் ருபீஸ் வரும் ஒரு நோட்டு. ஃபார்ட்டி ஃபைவ் எம்ஆர்பி வரும். ஒரு பண்டலுக்கு வந்து பன்னெண்டு நோட்டு வரும். இதில் வந்து எல்லா டிசைனும் கலந்துருக்கு. இதுலேயே கம்மி ரேட்னாலும் டுவெண்ட்டி சிக்ஸ்லேயும் இருக்குது. அது வந்து வேறு பிராண்ட் வரும். இதில் வந்து ரூல்டு ரூல்டு இருக்குது, அப்புறம் அன்ரூல்டு இருக்குது, ரெண்டுமே இருக்குது. அதே மாதிரி லாங் சைஸ் நோட்லேயே அக்கௌண்ட்ஸ் நோட் இது வந்து டுவெண்ட்டி எயிட் ரேட் வரும். இது ஒரு பண்டலுக்கு வந்து பன்னெண்டு நோட்டு வரும். இதுலேயும் எல்லா மாடலும் பண்டல் எடுத்தீங்கன்னா எல்லா மாடலும் மிக்சிங்காகவே இருக்குது. இந்த எல்லா நோட்லேயும் மிக்சிங் இருக்கும் டிசைன். அப்போ அதுலேயே மெலிஸ் நோட், இந்த நோட்டு வந்து சிக்ஸ்டி ஃபோர் பேஜ். இதில் வந்து கிராஃப் நோட் இது. இது இதுவும் ஒரு பண்டலுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் நோட்டு வரும். ஒரு நோட்டு வந்து சிக்ஸ்டீன் ருபீஸ் ரேட்டு வரும், தேர்ட்டி ருபீஸ் எம்ஆர்பி. இதில் வந்து கிராஃப் நோட் இருக்குது, கட் காம்போசிஷன் நோட் இருக்குது, ரூல்டு நோட் இருக்குது, அன்ரூல்டு நோட், ஜாமெண்ட்ரி நோட் எல்லாமே இதில் இருக்குது. மொத்தம் நாலு ஐட்டம் இருக்குது மொத்தம் இதில். அப்புறம் இது வந்து லாங் சைஸ் நோட்டில் வந்து சாதை பிராண்ட். இது வந்து கிளாஸ்மேட் கம்பெனியோட பிராண்டு தான் இது. இது வந்து ஒரு நோட் வந்து தேர்ட்டி ஃபைவ் ரேட் வரும், ஃபிஃப்டி ஃபைவ் எம்ஆர்பி. இதில் வந்து ரூல்டு இருக்குது, அன்ரூல்டு ரெண்டுமே நோட் இருக்குது. இது பேப்பரில் திக்னஸாக இருக்கும். பண்டலுக்கு வந்து பன்னெண்டு நோட்டு வரும். இப்போ அதுலேயே இப்போ வந்து பேஜ் இப்போ இந்த காலேஜ் பசங்களாம் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு பேஜ் வந்து அதிகமாக டூ ஃபார்ட்டி பேஜ் நோட்டு இது. இதில் ரூல்டு இருக்குது, அன்ரூல்டு நோட் இருக்குது. இது ஒரு நோட்டோட ரேட் வந்து அறுபது ரூபா வரும். ஒரு பண்டலுக்கு எட்டு நோட்டு வரும். இது வந்து டூ ஃபார்ட்டி பேஜ் காலேஜ் பசங்களாம் இது அதிகமாக பேஜ் அதிகமாக உள்ளது கேட்பாங்க. அடுத்து அதுலேயே வந்து த்ரீ டுவெண்ட்டி பேஜ். இதுலேயும் ரூல்டு நோட் இருக்குது, அன்ரூல்டு நோட் ரெண்டுமே இருக்குது. இது ஒரு பண்டலுக்கு வந்து ஆறு நோட்டு வரும். இது இது பேப்பர் எல்லாமே திக்காக கிளாஸ்மேட் பேப்பர் மாதிரி திக்காக இருக்கும். அப்புறம் இது வந்து லாங் சைஸில் ஒன் சைடு நோட்டு. இப்போ நம்ம சயின்ஸ் நோட் மாதிரியே இப்போ ஒன் சைடு நோட்டு இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க. இது one side note, long size நோட்டில் ஒன் சைடு நோட்டு. இது வந்து டுவெண்ட்டி எயிட் ரேட் வரும். ஒரு பண்டில் வந்து பன்னெண்டு நோட்டு வரும். ஒரு பண்டில் வந்து எல்லா மாடலும் மிக்சிங் இருக்கும். ஃபிஃப்டி ஃபிஃப்டி ருபீஸ் எம்ஆர்பி வரும் ஒரு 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 நோட்லேயும். இது வந்து நம்ம அக்கௌண்ட்ஸ் நோட் பசங்க, இந்த காமர்ஸ் பசங்களாம் யூஸ் பண்ணுறது. இது வந்து டூ கொயர் நோட். இது இது வந்து ரேட் வந்து சிக்ஸ்டி ருபீஸ் வருது. இதுலேயே த்ரீ கொயர் வாங்குனீங்கன்னா அதில் வந்து செவன்ட்டி ருபீஸ் வரும். ஃபோர் கொயர் வந்து எயிட்டி ருபீஸ் வரும். மூணு டைப்பும் நம்மகிட்ட இருக்குது. இது இது எல்லாமே லாங் சைஸ் நோட்டு. இது அக்கௌண்ட்ஸ் நோட்டா பசங்களாம் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க.